விஜயோடைய Jana Nayagan படம், அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக விட மாட்டோம் மிக தவறான முடிவு, மிக தவறான அறிவிங்க.
வந்து அது மிக
ஒரு தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்களா அப்படின்னுடைய பிறந்த நாள் வரப்போகுது.
அது சொல்லி வந்து விஜயோட
அதாவது முதல்வர் அவர்தான் சொல்லிட்டு நிறைய அறிக்கைகளும் சர்வேக்களும் வேற பண்ணிக்கிட்டு இருக்கு.
அடுத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
துபாயில எல்லாம் பெரிய கொண்டாட்டத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி தன்னுடைய கடைசி படம்னு சொல்லல அவர்.
சொல்றாங்க.
எந்த நிகழ்ச்சியிலுமே இந்த படம் குறித்து வாயை இயக்க போற டைரக்டரு, ப்ரொடியூசரு எல்லாத்தையுமே வந்து அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிறதா.
நான் திறக்கல அவரு அறிவிப்பார்.
அவர் முதல்வர் ஆவாரா இல்லையா அப்படின்னு கேட்டா அதற்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு
Envazhi சினிமா நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க அண்மையில் தக் லைஃப் படத்துக்கு கர்நாடகாவில் வந்த சிக்கல்லாம் உங்களுக்கு தெரியும். நிறைய நம்ம அதை பேசியிருக்கோம். அந்த தக் லைஃபுக்கு வந்த சிக்கலை தொடர்ந்து வந்து இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த அந்த திரைத்துறையினரும் வந்து பெரிய அளவுக்கு ஆவேசப்பட்டாங்க. அதில் ஒரு முடிவு என்னென்னா, இங்கே தமிழ்நாட்டில் கன்னட படங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்படி செய்யறது சரியா? கன்னட படங்கள் இங்கே வராமல் அப்படியே முழுசாக நிறுத்திட முடியுமா? அது சரிதானா? சரியான முடிவு தானா அப்படின்னா அது மிக தவறான ஒரு முடிவும் கூட. இன்னொன்று, அங்கே தக் லைஃபுக்கு தான் பிரச்சனை, வேற படங்கள் எந்த படத்துக்கும் பிரச்சனை கிடையாது. மற்ற படங்கள் வந்து எப்பவும் போல் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நாங்கள் தக் லைஃப்பை வந்து மற்ற படங்கள் கன்னட படங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம். கேஜிஎஃப் அல்லது காந்தாரா இந்த படங்களோட தொடர்ச்சி வரும்போது நாங்கள் நிச்சயமாக ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சிலர் சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக வந்து விநியோக சங்க தலைவராக இருந்த ராஜன் வந்து அதை சொல்லியிருந்தார். அதில் இன்னொரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னா, விஜயோடைய Jana Nayagan படம், அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆக விட மாட்டோம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருந்தார். இது சரியான போக்கா, இது சரியான முடிவா அப்படிங்கிறது தான் வந்து பலரும் கேட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது மிக தவறான முடிவு, மிக தவறான அறிவிப்பு. அது சொல்லியிருக்க கூடாது. எதனால ஜனநாயகனை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்றாங்கன்னா, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் KVN production, அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து கர்நாடகாவை சேர்ந்த நிறுவனம். அவங்க தான் வந்து இப்போ யாஷ் நடிக்கிற அந்த டாக்ஸிக்கு அந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய நிறுவனம். பட் இவங்களுடைய பூர்வீகம் கர்நாடகா அப்படிங்கிறதால இவர்கள் தயாரிக்கிற Jana Nayagan படத்தை, விஜயோட படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம், நாங்களும் வந்து உங்கள் அளவுக்கு பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் கொடி பிடிக்கிறாங்க. இந்த அறிவிப்பும் வெளியிட்டு இருந்தாங்க. இது சரியானதா அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு முடிவு வந்து மிக மிக தவறானது. இது யார் நடித்த படமாக இருக்கட்டும், யார் ப்ரொடியூஸ் பண்ண படமாவது இருந்துட்டு போட்டோம், ஒரு மொழியில் ரிலீஸ் ஆகிற ஒரு மொழி படத்தை இன்னொரு மொழி பேசுகிற மாநிலத்தில் வெளியிட மாட்டோம் அப்படிங்கிறதே மிக தவறானது. கர்நாடகாவில் வந்து ஆங்கில படங்கள் வெளியாகுது, இந்தி படங்கள் வெளியாகுது, கொரிய படங்கள் வெளியாகுது, எத்தனையோ படங்கள் வெளிநாட்டு படங்கள்லாம் வெளியாகுது. அதெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுவீங்க, ஒரு தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்குறோமே, அதே நியாயம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் உண்டு. இங்கே வந்து என்னென்ன படங்களும் இங்கே ரிலீஸ் ஆகுது தமிழ்நாட்டில். நமது பக்கத்து மாநிலத்தை சேர்ந்த அந்த மொழியை பேசக்கூடியவர்கள் தயாரித்த படம்ன்ற ஒரே காரணத்துக்காக வந்து அந்த ஜனநாயகனை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிறதுல எந்த நியாயமும் இல்லை. அதிலும் குறிப்பாக விஜய் வந்து ஒரு தமிழ் நடிகர், அவர் நடித்தாரு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்காம நீங்கள் ஒரு அந்த ப்ரொடியூசரை மட்டுமே மனசில் வச்சுட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த வகையிலும் நியாயமற்ற ஒரு பேச்சு அப்படிங்கிறது தான் வந்து நம்மோட பார்வை. சரி, இதுக்கு வாய்ப்பு இருக்கா, இங்கே ரிலீஸ் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அது அந்த வாய்ப்பும் கம்மி தான். யாராவது ஒருத்தர் தான் வந்து அந்த மாதிரியான ஒரு முடிவை சொல்கிறாங்களே தவிர மற்றபடி திரைத்துறையை சார்ந்த அத்தனை பேரும் வந்து அந்த மாதிரி வெறுப்பு மனநிலையில் இல்லை. இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக திரும்ப இரு தரப்பும் பேசி சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து வந்துடணும். இது சட்டப்படியோ அல்லது காவல்துறை நடவடிக்கை மூலமோ இந்த சுமூக நிலை ஏற்படுத்த முடியாது. இரண்டு தரப்பும் உட்காந்து பேசுனாங்கன்னா, அவர்கள் தரப்பிலிருந்து சமாதானமாக ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா இந்த பிரச்சனை மிக எளிதில் முடிஞ்சிடும். இது இந்த Jana Nayagan பட பிரச்சனையை வந்து இப்போதே இந்த அளவுக்கு வந்து அதை ஊதி பெரிதாக்குறதுங்கிறது ஒரு மிக தவறான ஒரு போக்காக தான் நான் பார்க்குறேன். இதில் Jana Nayagan பற்றிய இன்னொரு அப்டேட் என்னென்னா, இந்த படத்தினுடைய டீசர் விரைவில் வந்து விஜயோடைய பிறந்தநாள் வரப்போகுது. அதாவது ஜூன் 22ஆம் தேதி விஜயினுடைய பிறந்தநாள் வருது. இந்த பிறந்த நாளுக்கு அவரை கௌரவிக்கிற விதமாக இந்த படத்தினுடைய டீசரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. நிச்சயமாக படம் தொடர்பான ஏதாவது ஒரு அப்டேட் அன்னைக்கு கொடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா விஜய் பிறந்த நாள் இல்லையா, அவர் அரசியலுக்கு வேற வந்துட்டார், அரசு இப்போ தேர்தலில் நின்று போட்டி போட போகிறாரு, அடுத்த முதல்வர் அவர்தான் சொல்லிட்டு நிறைய அறிக்கைகளும் சர்வேக்களும் வேற வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த பிறந்த நாளுங்கிறது அவருக்கு ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. அதே போல் இந்த பிறந்த நாளை வந்து பெரிய அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துபாயிலெல்லாம் பெரிய கொண்டாட்டத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு பெரிய கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக வந்து இந்த Jana Nayagan டீசரும் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. அதே போல் விஜயுடைய அந்த கடைசி படம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்பயும் பரபரப்பாக அதை பற்றி நிறைய பேசுகிறாங்க. பல சேனல்களில் அது ஒரு கேள்வியாக முன்வைக்கிறாங்க. விஜய் இதுதான் கடைசி படமா, விஜய் வந்து அப்போ நடிக்க மாட்டாரா?
அப்படின்ற அந்த கேள்வி இருக்குது. ஆக்சுவலாக வந்து விஜய் தன்னுடைய கடைசி படம்னு சொல்லலை அவர். நான் இனிமேல் அரசியலில் கவனம் செலுத்த போகிறேன், ஜனநாயகனுக்கு பிறகு வந்து நான் படங்களில் நடிக்க மாட்டேன் அப்படிதான் சொன்னார். இதான் கடைசி படம், இதுக்கப்புறமா வந்து சினிமாவே கிடையாது அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிடல அவர். அதெல்லாம் ரொம்ப உஷாராக இருக்கார். அதே போல் அந்த ஒரு நிகழ்ச்சியில் அந்த மாணவர்களுக்கு விருது கொடுக்குற விழா, அந்த நிகழ்ச்சியில தான் அதை சொன்னார். அதன் பிறகு எந்த நிகழ்ச்சியிலுமே இந்த படம் குறித்து வாயை திறக்கல அவர். இதான் நான் கடைசியாக படம் போகிற படம், அடுத்து நான் யார் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை அவர். இந்த படத்துக்கு பிறகு ஒரு சின்ன கேப் விடுவார், அவ்வளோதான். அது எதுக்காகன்னா தேர்தல் பணிகளை பார்க்கணும், அந்த கட்சி பணிகளை பார்க்கறதுக்காக ஒரு சின்ன கேப் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதன் பிறகு வந்து மீண்டும் அவர் இன்னொரு படம் நடிப்பதற்கான எல்லா ஆயத்த வேலைகளையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. அது என்னன்னா, அவரது 70வது படம் அது. இந்த 70வது படத்தை இயக்க போகிற டைரக்டரு, ப்ரொடியூசரு எல்லாத்தையுமே வந்து அவர் முடிவு பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அநேகமாக வந்து ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில், அதாவது 2026 அவர் வந்து தன்னுடைய புதிய படத்தை அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கதை கூட தயாராகிடுச்சு, அந்த படத்தில் நடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் வந்து அவங்க பார்த்து வச்சுருக்காங்க. விரைவில் வந்து, விரைவில்னா இப்போ இல்லை, தேர்தல் முடிந்த பிறகு வந்து அந்த தேர்தல் ரிசல்ட் என்ன, அதில் அவருக்கு என்ன மாதிரியான வெற்றி கிடைச்சிது, இது எல்லாம் பரிசீலனை பண்ணிட்டு அவர் வந்து மீண்டும் தன்னுடைய படத்தை வந்து அறிவிப்பார். அவர் முதல்வராவாரா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். முதல்வராகல்னாலே வந்து தேர்தலில் அவருக்கு என்ன மாதிரி வெற்றி கிடைச்சிருக்கு, எத்தனை எம்எல்ஏ சீட் கிடைச்சிருக்குன்ற ஒரு கணக்கு இருக்குல்ல, அதையெல்லாம் பார்த்த பிறகு வந்து நம்ம தொடரலாமா இல்லை மீண்டும் படம் நடிக்கலாமான்ற ஒரு முடிவும் வந்து அவருக்கு தெரிஞ்சிடும். அதனால இந்த தேர்தல் முடிந்த கையோட வந்து விஜய் தனது புதிய படத்தை அறிவிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.